இன்றைக்கி அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம். அதற்காக கோவை ஸ்ரீ சாந்த சரபேஸ்வரர் கோயில் பீடம்பள்ளி கண்ணன் சுவாமிகள் வந்து ராமருக்காக பாடல் எழுதிக்கிறாரு, கவிதை எழுதிக்கிறாரு. அது என்ன கவிதைன்னு பார்ப்போம். ராம் ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் ஸ்ரீராம் சீதாராம் ஜெய ஜெய ராம், அயோத்தி ராம் ஆனந்த ராம் தசரத ராம், அகயுக தவ ராம் ராம், அகிலம் ஆளும் ஜெய் ஸ்ரீராம், அண்ட பகிரண்டமும் ஆளும் ராம்,
அயோத்தியில் உதித்தெழுந்த அழகு ராம்.
பரத பூமியில் பூத்திட்ட ராம், பஞ்சேந்திர அனுமனின் பாச ராம் ராம், ராம் ராம் ஜெய ராம் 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 ஜெய ஜெய ராம். புண்ணிய பூமியாய் பா பாரதம் பூத்ததே, புவனத்திலே புது அத்தியாயம் கண்டதே, விண்ணும் மண்ணும் கண்டு வியந்ததே, வீர பாரதத்தை உலகமே வியந்து உலகே வியந்து பார்க்குதே, அன்பு பெருகியே ஆனந்த நீர் சுரக்குதே, அன்பு பெருகியே ஆனந்த நீர் சுரக்குதே, அயோத்தி ராமனின் ஆட்சி மலருதே, இமய முதல் குமரி வரை ஒளி பெருகுது, எங்கும் ஜெய ஜெய ராம் முழக்கமாகுது, ராம் ராம் ஜெயராம் ராம் ராம் ஜெய ஜெய ராம். ஓம் நம சிவாய.